அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். ஆபரேஷன் செளமியா ஃபெயில். கனலரசனை கட்சிக்குள் கொண்டு வர நினைக்கும் அன்புமணியின் திட்டம் தவிடுபொடி. கனலரசன் காடுவெட்டி குரு அவர்களின் மகன். காடுவெட்டி குரு வன்னியர் சங்கத்தின் மிக முக்கிய தலைவராக விளங்கியவர் காடுவெட்டி குரு. பாட்டாளி மக்கள் கட்சியின் வளர்ச்சிக்கும் இவர் அளப்பரிய பங்காற்றியுள்ளார். ராமதாஸின் வலதுகரமாக செயல்பட்ட இவர் தமிழகம் முழுவதும் வன்னிய இளைஞர்களை ஒருங்கிணைத்து பாட்டாளி மக்கள் கட்சி, வன்னியர் சங்கம் போன்றவை வளர்வதற்காக மிகப்பெரிய பங்காற்றியவர். காடுவெட்டி குரு அவர்கள் தனது இறுதி காலத்தில் கடன் தொல்லையாலும் உடல் நலக்குறைவாலும் சிகிச்சை மேற்கொள்ள பணம் இன்றி இறந்து போனதாக கூறப்படுகிறது. இந்த இறப்பிற்கு காரணமே அன்புமணி, ராமதாஸ் போன்றவர்கள்தான் என காடுவெட்டி குரு அவர்களின் மகள் விருத்தாம்பிகை, மகன் கனலரசன் போன்றவர்கள் ராமதாஸ் மற்றும் அன்புமணியின் மீது கடுமையான குற்றச்சாட்டுகளை முன்வைத்தார்கள். காடுவெட்டி குருவின் குடும்பம் தற்பொழுது காடுவெட்டியார் மஞ்சள் படை என்ற ஒரு தனி அமைப்பாக செயல்பட்டு வருகிறார்கள். இவர்கள் தேர்தலில் கூட போட்டியிட்டார்கள். சொல்லிக்கொள்ளும் அளவிற்கு வெற்றி பெறவில்லை என்றாலும் இவர்களுக்கு வன்னிய இளைஞர்கள் மத்தியில் நல்ல செல்வாக்கு இருக்கிறது என்றால் மிகையாகாது. தற்பொழுது பாட்டாளி மக்கள் கட்சிக்குள் தந்தை மகன் இடையே மிகப்பெரிய மோதல் நடைபெற்று வருகிறது. கட்சியை கைப்பற்ற தீவிரமாக செயல்பட்டு வருகிறார் அன்புமணி ராமதாஸ் அவர்கள். இதனுடைய அடிப்படையில் கட்சியின் பொருளாளர் திலகபாமா, கட்சியின் பொதுச் செயலாளர் வடிவேல் ராவணன் போன்றவர்களை தனது கட்டுக்குள் கொண்டு வந்து விட்டார். கட்சியில் உள்ள எண்பத்தைந்து சதவீத நிர்வாகிகளை தனது கட்டுப்பாட்டின் கீழ் கொண்டு வந்து விட்டார். இருப்பினும் ராமதாஸ் அவர்களோ அவர்களை தொடர்ச்சியாக நீக்கிவிட்டு புதிய நிர்வாகிகளை கொண்டு வந்து கொண்டிருக்கிறார். தற்பொழுது பாட்டாளி மக்கள் கட்சி இரண்டாக பிளந்து உள்ளது. இது வாக்கு வங்கியில் மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும் என்று கூறப்பட்டு வருகிறது. மேலும் இளைஞர்கள் புதியவர்கள் அன்புமணி ராமதாஸை ஏற்றாலும் கூட பாட்டாளி மக்கள் கட்சியின் முக்கிய நிர்வாகிகள், பழைய நிர்வாகிகள் பலர் தொடர்ந்து ராமதாஸ் அணியில்தான் இருந்து வருகிறார்கள். இருவரும் ஒருங்கிணைந்து செயல்பட்டால் மட்டுமே பாட்டாளி மக்கள் கட்சிக்கு நல்லது என்ற நிலை இருக்கும் பொழுது இருவரும் விடாப்பிடியாக தாங்களே தலைவர் என்ற ஒரே புள்ளியில் இருந்து வருகிறார்கள். இதுபோன்ற சூழ்நிலையில் காடுவெட்டி குரு அவர்களின் குடும்பத்தை தனது அணிக்குள் கொண்டு வந்துவிட்டால் நமக்கு செல்வாக்கு அதிகரிக்கும் என்பதை உணர்ந்த அன்புமணி செளமியாவின் மூலமாக காடுவெட்டியின் குரு அவர்களது குடும்பத்தோடு பேசப்பட்டதாக கூறப்படுகிறது. இதன் முதல் ஏற்பாடாக காட்டுமன்னார் கோவில் பகுதியைச் சேர்ந்த பசுமை தாயகத்தின் அமைப்பாளரின் மூலமாக செளமியா கனலரசனிடம் பேசியதாக கூறப்படுகிறது. காட்டுமன்னார் கோவில் பாட்டாளி மக்கள் கட்சி நிர்வாகி கனலரசனிடம் நேரடியாக சென்று உங்களை செளமியா சந்தித்து பேச விரும்புகிறார். உங்களது கடன் முழுமையாக அவர் அடைத்து விடுவார். மேலும் உங்களது வீடு கட்டப்பட்டு பாதியிலேயே நின்று கொண்டிருக்கிறது, அந்த வீட்டு வேலையையும் முடித்து விடுவார். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு வேற எந்த உதவி வேண்டுமென்றாலும் செய்ய தயாராக இருக்கின்றார். நீங்கள் ஒரு முறை செளமியா அன்புமணியை சந்தித்து பேச்சுவார்த்தை நடத்துங்கள் என கேட்டுக்கொண்டதாக சொல்லப்படுகிறது. அதற்கு கனலரசன் அவர்களோ, இவ்வளவு நாள் செளமியா எங்கே சென்றார், அன்புமணி எங்கே சென்றார், நாங்கள் கடனில் இருக்கின்றோம் என்று இப்பொழுதுதான் அவர்களுக்கு தெரியுமா என்ன? எங்களது தந்தை இறந்ததிலிருந்து எங்களை கண்டுகொள்ளாத அவர்கள் இப்பொழுது ஏன் கண்டுகொள்ள வேண்டும்? எங்கள் வழியை நாங்கள் பார்த்து கொள்கின்றோம், எங்களுக்காக யாரும் கவலைப்பட தேவையில்லை என முகத்தில் அடித்தார் போன்று கூறிவிட்டதாக சொல்லப்படுகிறது. அப்பொழுதும் விடாத செளமியா அன்புமணி அவர்களோ, காடுவெட்டி குரு அவர்களின் குடும்ப மருத்துவர் விருத்தாம்பிகை மற்றும் கனலரசன் போன்றவர்களின் பிரஸ்தவத்தை பார்த்த மருத்துவரான தமிழரசியின் மூலமாக பேசியதாக கூறப்படுகிறது. அவரும் தற்பொழுது பாட்டாளி மக்கள் கட்சியின் தான் உள்ளார். அவரிடம் ஒரு செல்போனை கொடுத்த செளமியா, இதை எப்படியாவது கனலரசனிடம் கொடுத்து என்னிடம் பேச வையுங்கள் என்று கூறியதாகவும், தமிழரசி அவர்களும் அந்த செல்போனை கனலரசனிடம் கொடுத்து வைத்து, தற்பொழுது செளமியா அவர்கள் உங்களோடு பேசுவார், அவர்களோடு பேசி ஒரு நல்ல முடிவுக்கு வாருங்கள் என கேட்டுக்கொண்டதாகவும், தங்களது குடும்ப மருத்துவர் என்பதனால் தட்ட முடியாமல் அந்த போனை வாங்கி கனலரசன் பேசியதாகவும் கூறப்படுகிறது. அப்பொழுது பேசிய செளமியா அவர்களோ, தம்பி, நீங்களும் நாங்களும் வேறல்ல, ஒருவர்தான், நாம் இருவரும் ஒரே குடும்பம்தான். தற்பொழுது ஒரு சில மனக்கசப்புகளால் நாம் பிரிந்துவிட்டோம். இந்த பிரிவு நிரந்தரமானது இல்லை. நீங்கள் அதிக கஷ்டத்தில் இருக்கின்றீர்கள், எங்களுக்கு தெரியும். நாங்கள் உங்களை இவ்வளவு நாள் கண்டுகொள்ளாதது மிகப்பெரிய வருத்தம்தான். அது ஒரு சில சந்தர்ப்ப சூழ்நிலையால் ஏற்பட்டுவிட்டது. பழையவற்றை எதையும் மனதில் வைத்துக் கொள்ள வேண்டாம். உங்களது கடன் முழுமையாக நாங்கள் அடைத்து விடுகின்றோம். மேலும் வீட்டையும் கட்டி முடித்து தருகின்றோம். நீங்கள் எதுவும் செய்ய வேண்டாம். ஒரு முறை சென்னைக்கு வந்து சின்னவரை சந்தித்து பேச்சுவார்த்தை நடத்துங்கள், அது மட்டும் போதும், மற்றபடி நாங்கள் பார்த்துக் கொள்கிறோம் என செளமியா பேசியதாகவும், அதற்கு கனலரசன் அவர்களோ, நீங்கள் இவ்வளவு தூரம் எங்கள் குடும்பத்தின் மீது அக்கறை எடுத்து பேசியதற்கு மிகவும் நன்றி. நாங்கள் வேறு அணியாக வந்துவிட்டோம். இனிமேல் உங்களோடு சேர எங்களுக்கு விருப்பம் இல்லை. தற்பொழுது நடப்பது உங்கள் கட்சியின் உள் விவகாரம், அதில் எங்களை கொண்டு வந்து இழுக்காதீர்கள் என போனை வைத்து விட்டதாக சொல்லப்படுகிறது. செளமியா எவ்வளவு முயன்றும் கனலரசன் பிடிகொடுக்காமல் பேசியிருப்பது சௌமியாவிற்கும் அன்புமணி ராமதாசுக்கும் மிகப்பெரிய பின்னடைவாக பார்க்கப்படுகிறது. நன்றி.